Welcome to G G Recipes. First time நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிந்தாமணி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிந்தாமணி சிக்கனுக்கு தேவையானது வந்து நான் வந்து ஒன்றரை கிலோ சிக்கன் வந்து நல்லா அலசி மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கேன் நான். இதுக்கு வந்து வரமிளகா வந்து ஒரு இருபது எடுத்திருக்கேன். கருவேப்பில்லை கொஞ்சம் வந்து கொத்தமல்லி பொடி பண்ணி வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் தேவையான அளவு. சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணாமல் அப்படியே முழுசாகவே போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, பெப்பர் தூள் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லெண்ணெய், நான் செக்கிலாட்டின நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து செக்கிலாட்டின நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சிந்தாமணி சிக்கன் வந்து நம்ம வந்து சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். வேறு மிளகாத்தூள்லாம் இதுக்கு தேவையில்லை. ஈஸியாக வந்து காரம் இல்லாமல் இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து சோம்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து உருவி போட்டுக்கலாம்.
கையில் இருக்குதுடா.
சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணாமல் அப்படியே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து நல்லா ருசி கொடுக்கும். பெரிய வெங்காயம் போடக்கூடாது. மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு, உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இது பத்தாது. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். இது வந்து அடி பிடிக்கும், அதனால் சிம்மில் வச்சு அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து போட்டுக்கலாம். இந்த தண்ணியிலேயே வந்து இந்த இதுலேயே வந்து அது குக் ஆயிரும். நம்ம வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. அப்படி தேவைப்பட்டு லைஸாக தொளிச்சு விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இது வந்து இதுலேயே நல்லா குக் ஆகட்டும்.
வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வரமிளகாய் வந்து போட்டுக்கலாம். முழுசாக தான் போடுறோம். முழுசாக போட்டு கிண்டி விட்டுக்கலாம். முழுசாக போட்டு கிண்டி விட்டுக்கலாம். ம் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சொட்டு தண்ணிக்குள்ளே நம்ம வந்து சேர்த்துக்கல, இந்த சிக்கனில் உள்ள தண்ணி தான். இப்போ வந்து பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் நல்லா இதானதுக்கப்புறம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொத்தமல்லி மட்டும் தூவி நம்ம இறக்கிடலாம். சிந்தாமணி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஃபுல்லாக பண்ணிக்கலாம். மாத்திரம் இதை மாத்திரம் எடு.
ம்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு மேலே ஏறி இறங்குற மாதிரி குற்றாலம் அருவி போகலாம். அது பெர்மிஷன் வாங்கணும். ஆனா குளிக்கிறதுக்கு நீங்கெல்லாம் பயப்படாது. நான்
அதை அப்படியே கொட்டு மிக்ஸ் பண்ணி.